என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட்டை எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிடுங்க. எல்லாருக்குமேவும் உமன்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். இந்த உமன்ஸ் டேக்கு நான் என்னோட பிஸ்னஸை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டோட அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நம்மளோட 10 கிவ்அவே வின்னர்ஸ்க்கு என்னோட சாரீ பிஸ்னஸ்லேருந்து ஃபஸ்ட்டு பர்ச்சேஸராக நான் இருக்க போகிறேன். இந்த சாரீஸ் எல்லாம் நீங்கள் உங்ககிட்ட வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குது, இதோட ஃபீட்பேக் எல்லாத்தையும் நீங்கள் நமக்காக ஷேர் பண்ண போகிறீங்க. இதுதான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போக போகுது அப்படின்னு நான் பெருசாக நம்புகிறேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப வேணும். இன்னைக்கு கிவ்அவேக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து சாரீ கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி நம்மளோட சேலையும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். யாராச்சும் நீங்கள் வந்து சாரீ வாங்குற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு உமன்ஸ் டே இல்லையா, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட நம்மளோட ப்ரைஸ் வந்து மினிமம் 350 ரேஞ்சிலேருந்து 500, இந்த 150 ரேஞ்ச் இருக்கு இல்லையா, பிலோ 500ல் தான் நான் இன்னைக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், சம்மர் டயத்துக்கு இந்த ஃபேன்சி காட்டன் சாரியாக இருக்கட்டும், இதில் வந்து இந்த பபுள் காட்டன்னு சொல்கிறாங்க, இந்த காட்டன்லாம் எனக்கு அவ்வளோ கிளாத் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நம்ம வந்து லைவ்ல மீட் பண்ணலாம். 11:30க்கு வந்து நம்ம லைவ் வரலாம். ஒரு வீடியோவாக கொடுத்து லைவ் வந்தேன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வருவீங்க. அப்போம்போது நம்மளோட கிவ் அவே வின்னர்ஸ்க்கும் நம்ம வந்து பேக் பண்ணி சென்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுவோம். எனக்கு வந்து பேக்கிங் மெட்டீரியல் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அது வந்து வர்றதுக்கு டிலே ஆகுது. அது வந்த உடனேயும் இன்றைக்கி வந்துருச்சு அப்படின்னா இன்றைக்கே அவங்களுக்கான டெஸ்பேச் வந்து இருக்கும். இல்லை அப்படின்னா நாளைக்கு டெஸ்பேச் பண்ணிடலாம். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே கொடுப்பீங்களா அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணி சொல்லணும் நீங்கள் எல்லாருமேவும். இது எல்லாம் தான் எனக்கு வந்து பெரிய பூஸ்டப்பாக இருக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லோரும் எப்போவுமே மறக்கவே கூடாது. நம்ம வளர போகிறோம் அப்படின்னு தான் நான் எப்போவுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வேணால் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு அவ்வளோ நல்லா சூட் ஆகும். ஏங்க ஏதாச்சும் ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் அப்படின்னா கூட இந்த மாதிரி லைட் வெயிட் சாரீ வந்து யாருமே இல்லாத மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணும்போது நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரிய ஆரம்பிப்போம். சும்மாவா சொல்லியிருக்கிறாங்க ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்லி, அதுக்கு ஏத்தாற் போல தான் இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாம் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கே தெரியும் என்னோட சாரீ பிஸ்னஸ் தான் நான் எந்த அளவுக்கு பண்ணேன், அதில் எவ்வளோ சக்ஸஸ் ஆச்சு, எதனால் வந்து என்னால் நான் வந்து ட்ராப் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையுமேவும் நான் உங்களுக்கு இப்போ வரைக்குமேவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்கிறேன். வாங்க நம்ம கலெக்ஷன் வித் ப்ரைஸோட நம்ம 11:30க்கு வந்து மீட் பண்ணலாம்.
மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்குமே உமன்ஸ் டே விசஸ். ஒவ்வொரு உமன்ஸ் டேக்கும் நான் வந்து ஏதாவது ஒன்று புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்றது என்னோட மோட்டிவ். அதே மாதிரி இன்றைக்கி நான் என்னோட பிஸ்னஸை வந்து நான் தொடங்கியிருக்கிறேன் உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டோட. இன்றைக்கி நான் சின்ன லெவலில் பண்ணுற இந்த சப்போர்ட், இந்த பிஸ்னஸ் வந்து கூடிய சீக்கிரமாக ஒரு பெரிய லெவலில் போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமேவும் என்னை விஷ் பண்ணுங்கள். உங்களோட ஆசி அருள் எல்லாமே எனக்கு எப்போவுமேவும் வேணும். எப்படி என்னை ஒவ்வொரு இடத்துல நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ அதே மாதிரி இனியுமேவும் எப்போவுமே உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு வேணும். பார்த்தீங்களா கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்காக புதுசு புதுசாக இனி ஒவ்வொரு நாளுமேவும் எடுத்துகிட்டு வர போகிறேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுமே எனக்கு வேணும். வாங்க லைவ்ல மீட் பண்ணலாம்.